அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதி ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன பதிவு சொல்ல போகிறேன்னா, இன்று இந்த புதன் பகவானை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. புதன் பகவான் தான் ஒரு மனிதனுடைய ஆரம்ப கல்வியிலிருந்து அவர் மேல் படிப்பு படிக்கிற மட்டும் அந்த அறிவை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் தான். அதுக்கப்புறமா தான் குரு மற்ற வேலையை பார்ப்பார். ஆரம்பம் புதன் தான், கருத்தில் கொள்ளுங்க. புதன் ஒரு ஜாதகருக்கு எந்த அடிப்படையில் இருக்கிறாரோ அந்த அடிப்படையில் தான் அவங்களுக்கு கல்வி அறிவு வந்து அமையும். அதை கருத்தில் கொண்டு நான் இப்போ சொல்ல போகிற கருத்துக்களை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. புதன் ஆரம்ப கல்விக்காரன் அவன் தான். திருப்பி சொல்கிறேன், ஆரம்ப கல்விக்கு புதன் தான். அதுக்கப்புறம் தான் மீதிலாம். இப்போ எப்படி ஒரு தாய் ஒரு குழந்தையை இன்று பராமரித்து அதுக்கு உணவு ஊட்டி பால் ஊட்டி வளர்க்குறாங்களோ அதுதான் புதன். அது வளர்ந்த பிறகு தந்தை எப்படி பராமரிக்கிறாரோ அதுதான் குரு. கருத்தில் கொள்ளுங்க. தாயும் தந்தையும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. புதனும் குருவும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இது எந்த அடிப்படையில் எப்படி அமையுதுன்னு அவங்க பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலும் தாய் தந்தையருடைய புண்ணியத்தின் அடிப்படையிலும் தான் ஒரு பிள்ளை பிறக்குது. அந்த பிள்ளை தாய் தந்தையரால் மதிக்கப்படணுமா இல்லை பிள்ளையால் தாய் தந்தையருக்கு மரியாதை ஏற்படணுமா என்பது அவங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் இறைவனின் அருளால் இந்த பிறவி அவர்களுக்கு வந்து அமையுது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ புதன் பகவான் ஒரு ஒரு கட்டத்தில் இருந்தால் என்ன பலன்னு நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. புதன் லக்கணத்தில் இருந்தால் அதான் லான் போட்டிருப்பாங்க, அதான் லக்கணம். ஒரு ஒரு ஜாதகருக்கும் பன்னெண்டு கட்டத்தில் எது லா போட்டுக்குதோ அதுதான் உங்கள் லக்கணம், கருத்தில் கொள்ளுங்க. புதன் லக்கணத்தில் இருந்தால் அவருக்கு இந்த சாஸ்திர ஞானம், வேகமாக செயல்படும் திறன், அதாவது மருத்துவ படிப்பு, ஆராய்ச்சி, இதிலெல்லாம் அதிகமான அதாவது அறிவுத்திறன் அவருக்கு இருக்கும். இனிமையாக பேசக்கூடியவர், வியாபாரத்தில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர், நல்ல நடத்தை உள்ளவர், பல துறைகளில் தேர்ச்சி பெற உள்ளவர், அதாவது பல பட்டங்கள் வாங்கக்கூடியவர். இப்போ ஒரு பட்டம் இல்லை, ரெண்டு மூணு பட்டம் கூட வாங்கலாம் புதன் நக்கலத்தில் இருந்தா. பிறருக்கு உதவி செய்யும் தாராள குணமுடையவர். அதே போல சுயநலம் உள்ளவர். சுயநலம்னா முதல்ல நம்மளுக்கு என்ன தேவையோ அதை முடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு செய்வார்.
நற்பெயர், போட்டி, அதாவது நற்பெயர், விளையாட்டில் இதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடியவர். புதன் லக்னத்தில் இருக்கிற இருக்கிறவங்க மிகவும் சிறப்பான பலனை பெறுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. புதன் பகவான் லக்னத்தில் இருப்பது புத்தியை, அதாவது புத்திக்காரங்க தான் புதன். புத்தி அதாவது அறிவு அதிகமாக இருக்கும். அதே போல உயர் படிப்பு, வெளிநாடு செல்வது போன்ற அனைத்து விஷயங்களையும் புதன் பகவான் அந்த ஜாதகருக்கு நடத்தி தருவார் என்பது ஜாதகத்தின் அடிப்படையிலையும், அதாவது ஜோதிட புக்கின் அடிப்படையிலையும், நான் பார்த்த ஜாதகத்தின் அடிப்படையிலையும் உண்மை. அதை கருத்தில் கொண்டு உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தில் புதன் எந்த இடத்தில் இருக்கிறார் பார்த்து நீங்கள் புதன் அந்த அப்போ சொல்கிற கருத்தின் அடிப்படையில் பிள்ளைகளை, அதாவது அவங்களுக்கு பிடித்த கல்வியை படிக்க வைங்க, அவங்க சிறப்பாக படிப்பாங்க. புதன் ரெண்டாவது இடம், லக்னத்துக்கு ரெண்டாவது இடம் இருந்தால் நினைத்த காரியத்தை முடிப்பவர், நல்ல பேச்சு வன்மை, கவி பாடும் திறமை, கல்வியில் சிறந்து விளங்குவார். புதன் ரெண்டில் இருந்தால் இவங்களும் ஆராய்ச்சி, எம்பிபிஎஸ் டாக்டர், வக்கீல், குருவின் அடிப்படையில் படிப்பாங்க. ஆனால் புதன் ரெண்டில் இருப்பது மிகவும் சிறப்பு. மிகவும் அறிவு ஞானத்தை கொடுப்பார். கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. மிச்சப்படி அதாவது மீதி கிரகங்கள் அடிப்படை அவங்க வாழ்க்கை செல்வாக்காக இருக்குமா, மதிப்பு மிக்க இருக்குமான்னு மீதியுடைய மற்ற கிரகங்கள் அடிப்படையில் தான் அதை தீர்மானிக்க முடியும். ஆனால் புதன் ரெண்டில் இருப்பது மிகவும் சிறப்பு. அதாவது அதிகமான அறிவுத்திறனை கொடுத்து அதிகமான அதிகமான புகழை கொடுக்கக்கூடியவர். சாப்பாடு வசதி நன்கு அமையும். ஆனால் பண வசதி குறைவு. சுயமாக சம்பாதித்து முன்னேறுவார். அதாவது தாய் தந்தையுடைய சொத்தை வந்து இவர் எதிர்பார்க்க மாட்டார். தனக்கு எது கிடைக்குதோ அதை வைத்து முன்னேறுவார். அவர் என்ன கல்வி கற்றிருக்காரோ அதுக்கேற்றாப்புல அவருக்கு வருமானம் வரும். குடும்ப குடும்பத்துக்காக அதிகமாக உழைக்கக்கூடியவர். குடும்பம் நன்மையாக இருக்கணும்னு சொல்லி அதிகமாக யோசனை பண்ணினே இருப்பார். இவருக்கு புத்திர யோகம் வந்து நன்கு அமையும். திருமணம் ஆனவுடனே ஒரு வருடத்திலே இவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துடும். பல கல்விகள் அதே போல் லக்கணத்தில் இருந்தால் போல பல பட்டங்கள் வெல்லக்கூடிய திறமை உள்ளவர். கருத்தில் கொள்ளுங்க. இந்த புதன் ரெண்டுத்துல இருந்தால் நிறைய பேர் எழுத்தாளர் ஆகியிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதன் அடிப்படையிலே அவங்களுக்கு வாழ்க்கை அமையும். புதன் மூணில் இருந்தால் பண வசதி தேவைப்படும் போது கிடைக்காது. பொறுமை உள்ளவர். சகோதர வகையில் உதவிகள், அதாவது சகோதரர்கள் வந்து இவருக்கு வந்து கேட்காமலே உதவி செய்வார்கள். எதிரிகளை வெல்லும் தைரியமுடையவர். யாரிடமும் பணிவாக நடந்து கொள்ள மாட்டார்.
நுட்பமான அறிவு ஆற்றல் மிக்கவர். கவலையும் துக்கமும் இவருக்கு உண்டு. அதிக அலைச்சல் ஏற்படும். இவருக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அதே போல தன்பெருமைவாதி, தான் சொல்றதை தான் கேட்கணும்னு அவருடைய அறிவுத்திறனை பயன்படுத்துவார். புதன் மூணில் இருந்தால் கருத்தில் கொள்ளுங்க. புதன் நாலில் இருந்தால் பட்டங்கள் பல வெல்வார். கல்வியில் சிறந்து விளங்குவார். தாயாரின் அரவணைப்பில் அவர் அதிகமாக பராமரிக்கப்படுவார். உறவினர்களை ஆனால் இவர் உறவினர்களை வெறுத்து ஒதுக்குவார். வசதியான வீடு, வாகனம், சிறந்த மனைவி, புத்தி கூர்மையான மனைவி இவருக்கு அமையும். எந்திரம் சம்பந்தமான தொழில்நுட்ப அறிவுகள் இவருக்கு அதாவது அறிவு அதிகமாக இருக்கும். ஏதாவது புதுசு புதுசாக கண்டுபிடிக்க வேண்டும் சொல்லி இவருக்கு அந்த அறிவு அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் ஜாதகத்தை பார்த்து எந்தெந்த இடத்தில் புதன் இருக்கிறாரோ அந்தந்த இடத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. பிள்ளைகளுக்கு நல்ல சிறப்பான பலன் கிடைக்கும். இவர் பொறுத்த மட்டும் சுயமாக சம்பாரித்து அதிகப்படியான பிரம்மாண்டமான சொத்துக்கள் வாங்குவார். புதன் நாலில் இருந்தால் கருத்தில் கொள்ளுங்க. புதன் ஐந்தில் இருந்தால் ஆடம்பர பிரியர். தாய் தாய் மாமன் வகையில் தோஷம் உண்டு. புத்திர பாக்கியம் குறைவு. மந்திர தந்திர கலைகளில் வல்லவர். எந்த விஷயமா இருந்தாலும் விரைந்து முடிவெடுப்பார். வசதிகள் விரைவில் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் இவருக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். அரசியலில் ஈடுபட்டால் இவர் கண்டிப்பாக அரசியலில் வெற்றி பெறுவார். ஆனால் நளின உள்ளம் கொண்டவர், யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் உதவி செய்ய மாட்டார். கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தில் புதன் இருந்தால் அதுதான். ஆனால் புத்திர தோஷத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இவருக்கு வந்து குறைவு தான். மீதி கிரகங்கள் அடிப்படையில் குழந்தை பாக்கியம் இருக்குதான்னு தீர்மானிக்கிறது புதன் கிடையாது, மீதி கிரகம் தான். ஆறில் புதன் இருந்தால் இவர் எப்படின்னா இனத்தாரை வெறுத்து ஒதுக்குவார். பிற செயல்களில் தலையிட்டு குழப்பத்தை செய்வார். வியாபாரம் எந்த தொழில் பண்ணாலும் இவருக்கு எதிர்ப்பு இருக்கும். அதே போல செய்யும் தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படும். கொடுத்த கடன் விரைவில் இவருக்கு திருப்பி வராது. கல்வியில் தடை ஏற்படும். முன்கோபம் உண்டு.
அதாவது மனபலம் குறைவு. தாயாருக்கு ஜாதகர் பிறந்திலிருந்தே கண்டங்கள் ஏற்படும். கல்வியில் ஆர்வம் இல்லாதவர். இவருக்கு நண்பர்கள் வந்து அதிகமாக இருக்க மாட்டாங்க. நண்பர்களை எளிதில் பகைச்சிப்பார். கருத்தில் கொள்ளுங்க. புதன் ஆறில் இருந்தால் சுமார் தான், ஆறில் இருந்தால் நீங்கள் கவனமாக இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கல்வியில் தடை ஏற்பட்டு கொண்டதாக இருக்கும். முயற்சி, அதாவது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு ஏற்றாப்போல் முயற்சி பண்ணுங்கன்னா பெரிய படிப்பு படிக்கலனாலும் ஒரு அரசாங்க வேலை போகிற அளவுக்காச்சும் உங்களால் படிக்க முடியும், கருத்தில் கொள்ளுங்க. ஏழில் புதன் இருந்தால் எந்த ஒரு வேலை செய்தாலும் அது தாமதமாக தான் முடியும். தாயாரின் சுகம் நன்றாக இருக்கும். இவருக்கு வாய் பேச்சு, அதான் வாயால் வெல்லக்கூடியவர். இவருக்கு அமையக்கூடிய மனைவி வசதியான இடத்திலிருந்து இவருக்கு அமைவாங்க. ஆனால் இவருக்கு திருமணம் அவசர கதியில் தான் நடைபெறும். மனைவி அறிவும் தொழில்நுட்ப அறிவும் அதிகமாக இருக்கும். நல்ல குணமும் திறமையும் உடையவங்களாக இருப்பாங்க. அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய, அதாவது அனைவர் பாராட்டியும் இவருக்கு வரக்கூடிய மனைவியை பெறுவாங்க. இவர் அலைப்பாயும் மனமுடையவர். ஆடை ஆபரண சேர்க்கை இவருக்கு நன்கு இருக்கு. சிற்பக்கலையில் வல்லவர். வீடு வாகன வசதி இவருக்கு சிறப்பாக இருக்கு. அதே போல் இந்த ஏழில் புதன் இருக்கிறவருக்கு மனைவி வந்துட்டா அவர் வாழ்க்கை ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையாக மாறிடும், கருத்தில் கொள்ளணும். எட்டில் புதன் இருந்தால் அனுபவ அறிவு அதிகம் உள்ளவர். கல்வி இவருக்கு சரிவர அமையாது. வருமானத்துக்கு அதிகமான செலவுகள் செய்து வாழ்க்கையில் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர். ஆனால் இவர் சுயமாக தான் சம்பாதிப்பார். சுயமான வருமானம் தான் இவருக்கு வரும். செலவுக்கு ஏற்ற வரவை விட, அதாவது செலவுக்கு ஏற்ற வரவு வந்தாலும் அதுக்கும் மேலே இவர் கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடியவர். இந்த பேச்சாற்றலில் சாமர்த்தியம் உள்ளவர். பிரச்சனைகளை சமாளிக்க வல்லவர். எந்த ஒரு வேலை செய்தாலும் சுறுசுறுப்பாக அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடியவர். திடீர் யோகம், திருப்திகரமான வாழ்க்கை இவருக்கு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் நோயின்னு பார்த்தீங்கன்னா மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள், தலைவலி இவருக்கு அடிக்கடி இருக்கும். அதே போல் பித்தம் தொடர்பான நோய்கள் இவருக்கு அடிக்கடிக்கு ஏற்பட்டு இவர் உடல்நிலையை அதாவது உடல்நிலையை குறைபாடு செய்யும், கருத்தில் கொள்ளணும். அதுக்கேற்றா போல் எட்டில் புதன் இருக்குங்க, அவங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்ளணும், கருத்தில் கொள்ளணும்.
ஒம்போதில் புதன் இருந்தால், அதாவது லக்னத்திலிருந்து ஒம்போதில் புதன் இருந்தால் சட்ட படிப்பு படிக்கக்கூடியவர், எதுக்கு எடுத்தாலும் சட்டப்படியான முறைகளை கையாளக்கூடியவர், சட்டப்படியான பாயிண்ட்டுகளை பேசக்கூடியவர், வியாபார ஆர்வமுடையவர், எழுத்து ஆற்றல் உள்ளவர், தாராள குணமுடையவர், தர்மம் செய்வதில் வல்லவர், நகைச்சுவையாக பேசுவதில் திறமை உடையவர், குறும்புதனம் பண்ணுவதில் சிறந்தவர். இவருடைய வாக்கு சொன்னால் பலிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இவருக்கு பரம்பரை பரம்பரையாக புகழ் உண்டு, சங்கீத ஆர்வம் உண்டு, சிறந்த ஒழுக்கம் உள்ளவர். அனைவரது அனைவருடைய நட்பையும் இவர் பெறுவார். செல்வம் நல்ல வழியில் வரும். அரசு வேலை இவருக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரசு ஆதரவும் இவருக்கு கிடைக்கும். ஒம்போதில் புதன் இருப்பது மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. பத்தில் புதன் இருந்தால் எழுத்தாளராக ஆகக்கூடிய அதிக வாய்ப்பு. அதே போல் டாக்டர், அதை எம்பிபிஎஸ், ஆராய்ச்சி விஞ்ஞானி, புதுமை படைக்கும் ஆற்றல் உள்ளவர், அதை புது புது படைப்புகளை கண்டறியும் திறமை உடையவர். அதாவது எப்படின்னா இப்போ வான்கோள் சம்பந்தமான அந்த ஆராய்ச்சி படிப்புலாம் இவருக்கு அருமையாக வரும். பத்தில் புதன் இருந்தால் கருத்தில் கொள்ளணும். சிறு முயற்சியை எடுத்தாலும் இவர் பெரும் லாபத்தை பெறுவார். சுபகாரியங்கள் செய்வதில் அதிக பிரியம் உண்டு. பலருக்கு நல்ல வழி வழிகாட்டியாக திகழக்கூடியவர், பணபலம் மிக்கவர், அரசு ஆதரவு பெற்றவர், கவிதை பாடும் திறன் கொண்டவர், அனைத்து வேலைகளையும் சுலபமாக செய்து முடிக்கக்கூடியவர், வசதியான அதான் பிரம்மாண்டமான வீடு, வண்டி வாகனம் யோகங்கள் உடையவர், கருத்தில் கொள்ளணும். இவருக்கு மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கை அமையும். அதே போல் தொழிலும் இவருக்கு மிகவும் சிறப்பாக அமைந்து இவர் வாழ்க்கையில் சொந்த காலில் அதிகமான வளர்ச்சியை சிறு வயதிலே பெறுவார், கருத்தில் கொள்ளணும். பத்தில் புதன் இருப்பது மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளணும். பதினொன்னில் புதன் இருந்தார் தொட்டது எல்லாம் வெற்றியிலே முடியும். சுப செலவுகள் இவருக்கு அதிகமாக ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் எந்த தொழில் பண்ணாலும் அவருக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். அதன் மூலம் அவர் பிரம்மாண்டமான பங்களா, வீடு, அதான் வீடு வாகனம் வசதியோட சிறப்பான சிறப்பான வாழ்க்கை வாழ்வார். நல்ல நண்பர்களை கொண்டவர். இவர் தேவைக்கு மேல் ப பண வசதி உள்ளவர். அது அதாவது இவருக்கு போதுமான அளவுக்கு மேலே தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் அதிகமான வருமானத்தை சேர்த்து வைக்கக்கூடிய வல்லவர். பதினொன்னில் புதன் இருந்தால் கருத்தில் கொள்ளணும். அதே போல் நல்ல குணமும் நல்ல நடத்தையும் உள்ளவர். மனைவியை மதிக்க தெரிந்தவர். மனைவி சொல்லும் பேச்சை கேட்கக்கூடியவர். எது நல்லதோ அதை கேட்டுப்பார், கெட்டதை கேட்க மாட்டார். கருத்தில் கொள்ளணும். ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும் இவர் தப்பு பண்ணிட்டா ஒத்துப்பார், தப்பு பண்ணலன்னா கண்டிப்பாக வாதாடுவார். பதினொன்னில் புதன் இருந்தால் இந்த இந்த பலன்தான். இந்த பதினொன்னில் புதன் இருப்பது சிறப்புக்கும் சிறப்பு, கருத்தில் கொள்ளணும். ஏ எந்த ஒரு ஜாதகத்தில் பதினொன்னில் புதன் இருக்கிறதோ அவங்கள எந்த படிப்பு படிக்க வைக்கிறாங்களோ அந்த படிப்புக்கு தாய் தந்தையினால் தகுதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக படிக்க வைங்க. அவங்க இந்த நாடு போற்றும் அளவுக்கு அவங்க புகழ அவங்கள வளருவாங்க, அந்த புகழை உங்களுக்கு பெற்று தருவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. பன்னெண்டில் புதன் இருப்பது, அதாவது பன்னெண்டில் புதன் இருந்தால் அந்த ஜாதகர் மிகவும் சோம்பேறியாக தான் இருப்பார். ஆனால் உலக அனுபவம் மிக்கவர். இவருக்கு கல்வி பாதியிலே நின்றோம். கல்வியை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து சரிவர அமையாது. இவருக்கு எதிரிகள் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஆனால் எதிரிகள் தானாகவே அழிஞ்சிடுவாங்க. சமுதாயத்துடன் ஒன்றுபட்டு இவர் ஒற்றுமையோடு செயல்பட மாட்டார். மந்தமான போக்குடையவர். இவரை எவ்வளவு அதிகாரம் மிக்கவனாலும் கட்டுப்படுத்த முடியாது. எந்த உயர் பதவியில் இருந்தாலும் இவரை வந்து கட்டுப்படுத்த முடியும் கட்டுப்படுத்த முடியாது. அவங்கள சுத்தமாக இவர் மதிக்க மாட்டார். உறவினர்களிடம் எப்பவுமே பகைச்சுப்பார். அவங்கக்கிட்ட ஒற்றுமையாக இருக்க மாட்டார். இவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது குறைவு. ஏன் குழந்தை பிறக்காம கூட போகலாம், கருத்தில் கொள்ளுங்க. மீதி கிரகங்கள் அடிப்படையில் அந்த பாக்கியம் இருக்குதான்னு ஆராய்ஞ்சாதான் தெரியும். பன்னெண்டில் புதன் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் குறைவு, கருத்தில் கொள்ளணும். ஆனால் தாராளமாக தர்மம் பிற காரியங்களை செய்வார். கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார். அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி செய்வார். இந்த பன்னெண்டில் புதன் இருந்தால் தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சு இல்லை ஹாஸ்டல்லையோ இல்லை தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி இருக்கும் இடத்துலையோ இல்லை மாமா அத்தை வீட்லேயோ இவர் போய் கல்வி கட்டுறாருன்னா கல்வியில் முன்னேற்றம் அடையலாம். அதாவது பெரிய படிப்புக்கு போகலனாலும் ஒரு அரசாங்க உதவி உதவி உதவியத்துக்கு தேவைப்படும் அளவுக்கு அவர் கல்வி கேட்பார். கருத்தில் கொள்ளுங்க. பன்னெண்டில் இருந்தால் கல்வி சரிவர வராது. நம்மளால் முடிந்து கல்வியை எந்த அதாவது கிரகத்தின் அடிப்படையில் கல்வி வரலனாலும் நம்ம அந்த கல்வியை எந்த வழியில் பெறலாம்னு சொல்லி முயற்சிக்கணும். அது தப்பு கிடையாது. முயன்று பார்த்தா நன்மை கிடைச்சிச்சுன்னா மிகவும் சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்க. இந்த பன்னெண்டு பாவங்களில் புதன் இருந்தால் இதுதான். புதனை பொறுத்து தான் ஒரு மனிதன் எந்த கல்வி கற்பார், எந்த அளவுக்கு புகழ் பெறுவார் என்பது உண்மை. இரண்டாவது குரு, ரெண்டாவது பட்சம்தான் குரு, மூன்றாவது சனி. கருத்தில் கொள்ளணும். இந்த பிரம்மாண்டமாக ஜொலிக்கக்கூடியவர் சூரியன். இவங்க எல்லாருக்கும் மெயின் அவர் தான். கருத்தில் கொள்ளணும். இப்போ ஒரு நாட்டை ஆள்றாங்கன்னா சூரியன் தான். ஒரு கலெக்டராக இருக்கிறாருன்னா அவருக்கு சூரியன் பலமாக இருக்கணும். சூரியன் இப்போ ஒரு பெரிய நிறுவனம் நடத்தினுக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் சூரியன் பலமாக இருக்கணும். இந்த புதன், குரு, சனி இவங்க மூணு பேரும் துணை இருந்தாலும் சூரியன் பலமாக இல்லைன்னா அவங்களால எந்த இதுலேயும் ஜொலிக்க முடியாது. நீ கருத்தில் கொள்ளணும். ஒரு இருளுக்கு சூரியன் எப்படி வெளிச்சம் தராரோ அதே போல் ஒரு ஜாதகருக்கு சூரியன் பலமாக இருந்தாதான் அவரை அந்த எந்த விஷயமா இருந்தாலும் அவங்கள அந்த வாழ்க்கையில் மிகவும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் வைப்பார். கருத்தில் கொள்ளுங்க. புதனை பொறுத்த மட்டும் கல்வி அறிவு சிறப்பாக அமையும். புதன் எந்த கட்டத்தில் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஜாதகத்தில் ஆராய்ந்து எந்த கட்டத்தில் இருக்கிறார்னு கருத்தில் கொண்டு இப்போ சொன்ன அடிப்படையில் பயன்படுத்தினீங்கன்னா அந்த பிள்ளைங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். எம்பெருமான் அருளாலும் முருகப்பெருமான் துணையாலும் முப்பெருங்கடவுள் விநாயகப் பெருமான் ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். இன்று நாள் மிகவும் உங்களுக்கு சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக அமையட்டும் என்று நான் இறைவனுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண வேண்டியதுதான் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.